அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வீடியோ தான் கேட்டேன் நான் காலையில், ரெண்டு நிமிடம் தியானம் அப்படின்னு.
ஒன்றும் செய்ய வேணாம், சும்மா இருந்தால் போதும். சிவனா முக்கியமாக நினைக்கிறீங்க, சும்மா இருங்க, அவ்வளோதான். சும்மா இருக்காம சும்மா இருக்கிறீங்க, சிவனை முக்கியமாக நினைக்கிறீங்க, சும்மா இருந்தால் அவர் எல்லாம் பண்ணிடுறாரு.
ஆ
வேற என்ன நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இப்போ நீங்கள் என்ன சூரியனை வர வைக்கிறீங்களா, இல்லை பூமி சுத்த விட்றீங்களா, இல்லை வேறு ஏதாவது மழை பெய்ய வைக்கிறீங்களா, வேறு என்ன தான் செய்கிறீங்க?
ம் ம் ம்
ஒன்றுமே உங்களுக்கு அறிவு, அவர் தான் அறிவு கொடுத்துருக்காரு, உடம்ப கொடுத்துருக்காரு, கை கால் கொடுத்துருக்காரு, உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு திறமை, அறிவு எல்லாம் கொடுத்துருக்காரு.
ம் ம் சரிங்க.
எல்லா சூழ்நிலையும் அவர் தான் கொடுக்குறாரு.
சரிங்க.
கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாமே அவர் தான் கொடுத்துருக்காரு.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
ம் எல்லாம் கொடுத்து உங்களை எப்பயுமே இயக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு.
சரி. ம்
அவ்வளோதான். இப்போ நீங்கள் சும்மா இருங்க, நீங்கள் சும்மா இருந்தால் போதும். இப்போ நீங்கள் சும்மா இருந்தாவே உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், ஏது எப்படி பண்ணணும் எல்லாமே தெளிவாக அவர் சொல்லி கொடுத்துருவாரு.
ம் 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 ம்
அதை விட்டுட்டு நீங்கள் மனம் போன போக்குல போகும்போது தானே சுற்றி இருக்கிறதெல்லாம் பார்க்குறீங்க. எனக்கு இது வேணும், அது வேணும், சிற்றின்பம் வேணும், பொம்பளை வேணும், பணம் வேணும், அவனை மாதிரி இருக்கணும், இவனை மாதிரி இருக்கணும், இதெல்லாம் சிந்தனை பண்ண தானே மனம் போன போக்கில் போய்கிட்டு தானே அப்புறம் மனம் போன போக்கில் போய் தானே நிறைய துன்பங்களை நம்மளா தப்பு தப்பாக செஞ்சு துன்பங்களை உண்டு பண்ணிக்கிறோம்.
ம் ம் ஆமாங்க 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 ஆமாங்க.
நீங்கள் நீங்கள் சும்மா இருந்தாவே நீங்கள் சும்மா இருந்தாவே நீங்கள் எப்படி இப்போ என்ன செய்யணும், அடுத்து என்ன பண்ணணும், எப்படி எல்லாமே வழிகாட்டுவார்.
உண்மையான
அவ்வளோதான்.
ஓகேங்க. ஓகே, அருமையான
ம் அவர் நீங்கள் முக்கியமாக நினச்சிக்கிறீங்க, சும்மா இருக்கீங்க, அவ்வளோதான். உங்கள் கான்செப்ட் இவ்வளோதான், நம்மளுடைய சேனலோட விஷயம் இவ்வளோதான்.
அதாவது கடவுள் கடவுளை நினச்சிட்டு உட்காந்துடணும். கடவுளை நினச்சிட்டு வேற எதுவுமே நினைக்காம சிந்தி சிந்திக்காம உட்காந்துடணும்.
சும்மா இருங்க, நீ ஒன்றுமே செய்யக்கூடாது, நீங்கள் எதுவுமே செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ ஆ
உங்கள்கிட்ட என்ன இருக்குது? ஒன்றுமே உங்கள்கிட்ட ஒன்றுமே ஒரு மகிமையும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் உங்கள்கிட்ட கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே அவர் கொடுத்துருக்காரு, அதை முதல் புரிஞ்சுக்கணும்.
ம் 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 ம்
எல்லாம் உங்க உயிரே அவருடையதான்.
ஆமாம்
உங்க உயிரே அவரு தான், உடம்பு அவரு தான், மனசு எல்லாமே அவர் தான் கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம்
அப்ப நீ உங்கள்கிட்ட ஒண்ணுமே எதுவுமே இல்லை, நீ ஒண்ணுமே கிடையாது, நீ ஒண்ணுமே இல்லை, சும்மா இரு அப்படியே.
ஆமாம்.
அதை மட்டும் செய்ய, நீ சும்மா இருக்கிறத மட்டும் செய்ய, நீ வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
ம் அது
அதான் எல்லாத்துக்கும் கஷ்டமா இருக்கு, சும்மா இருக்க முடியல.
ஆமாம். மனசு வந்து உடனே அது வேணும் இது வேணும் அந்த கவலை இந்த கவலைன்னு போட்டு நம்மளை இழுத்தோம்னா நமக்கு வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிடுறோம்.
மனசு இப்ப கடல்ல அலாடிக்கிற மாதிரி மனசுல அது பாட்டுக்கு மனசுங்கிட்டு கூட ஓடிட்டு தான் இருக்கும்.
சரிங்க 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 சரிங்க
ம் அவர் மேல நம்பிக்கை வைக்கிறீங்க, அவர் இருக்காரெல்லாம் பார்த்துக்குவாருன்னு தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க.
சரிங்க.
அந்த கவனத்தை வந்து பழகணும். நம்ம வந்து அவர் அவரை மட்டும் முக்கியமா நினைக்கணும்.
ம் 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 ம்
அதை பழகணும். அவ உண்மையை தெரிஞ்சுக்கணும். ஞானத்தை, ஞானம்னா என்ன? கடைசியா இருக்க ஞானத்தை நான் சொல்லிட்டேன்.
சரிங்க சரிங்க சரிங்க
கடைசி கடைசியா இருக்கக்கூடிய கடைசியா என்னதான் இருக்கு அப்படின்னு உண்மை என்னதான் இருக்கு, கடைசியா இருக்கிற உண்மை எது நான் சொல்லிட்டேன். ஆக மொத்தம் நீ என்ன செய்யணும் இப்போ?
சரிங்க.
எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட, புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும் கடைசியா? இப்ப நம்ம ஒண்ணும் இல்லை, எம்டி, ஒண்ணுமே கிடையாது.
ம் ம்
பாட்டு போறாங்களா, என் செயலால் ஆவது யாதொன்றும் இல்லை.
ம் ம்
பட்டினத்தார் என்ன பாடுறாரு? என் செயலாவது யாதொன்றுமில்லை, யாவும் நின் செயலே என்று உணரப் பெற்றேன் அப்படிங்கிறார்.
ஆ ம்
எல்லாம் நீ செய்யற விளையாட்டு தான்ப்பா, நான் ஒண்ணும் இல்லை, எனக்கு எந்த மகிமையும் இல்லை, ஒரு ஜீரோ, ஒண்ணுமே ஜீரோ, ஒண்ணுமே கிடையாது.
ம் ம்
அவரை ஃபர்ஸ்ட் போ போடுறோம் நம்பர் நம்பர் ஒன்னு ஒன்னு ரெண்டுன்னு ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜீரோவை போட்டா மதிப்பு வரும்.
ம் ம்
அவரை போடாம வெறும் ஜீரோ போட்டா என்ன இருக்க போகுது?
ஆ ஆ
ஒண்ணுமே கிடையாது. எத்தனை ஜீரோ போட்டாலும் ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஒரு இருபது ஜீரோ போட்டுக்கோ, இருபது ஜீரோ வரிசையா போட்டுக்கோ, என்ன அதெல்லாம் என்ன ஆக போகுது?
அருமையான விலை. கிடையவே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
அவர் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அப்புறம் போடு, அவ்வளவுதான், மதிப்பு ஏறிட்டே இருக்கும்.
ம் மதிப்பு
அவரை முன்னாடி வைக்காம நீ ஜீரோ ஜீரோ நான் நான் சொல்லி என்ன பண்ண போற?
ஒண்ணுமே ஆகாது, மதிப்பே இல்லை.
அதான் ஆணவம். ஆஹ் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் எல்லாமே அவரே செய்யறாருன்னு தெரியாம நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் வீடு கட்டினேன் சம்பாதிக்கிறேன் போறேன் வர்றேன், ரொம்ப ஆணவம்.
ம்
ம்
ஐ- ஐயா எனக்கு சில வேலைகள் இல்லைங்கய்யா. நான் குடும்பத்தை பிரிஞ்சு மனைவி எல்லாம் பிரிஞ்சு ரொம்ப வருஷமா இருக்கேன் ஐயா.
ம் ம்
அது விளைவுல சில நேரத்துல வந்து காம இச்சை வந்து என்னை ரொம்ப போட்டு படா படுத்துதுங்க ஐயா.
அதெல்லாம் சரியாயிடும். நீங்க தியானம் பண்ணுங்க, அதெல்லாம் வந்து சரியா போயிடும்.
ஆ, ஆ. ஐயா நான் என்னங்க பண்றது?
நீங்க உங்க உங்க உங்களுக்கு லட்சியம் வச்சுக்கணும். நீங்க வந்து உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
ஆ எனக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசு ஆகுதுங்கய்யா.
எந்த ஊர் நீங்க?
தஞ்சாவூருங்கய்யா.
தஞ்சாவூர்.
ஆமாம்.
ரைட்டு. நீங்க வந்து ஒரு லட்சியம் வச்சுக்கணும்.
ஆ
நம்ம முக்தி அடையணும், இதெல்லாம் போதும், பார்த்ததெல்லாம் போதும்ட்டு
ஆ
லட்சியம் வச்சுக்கணும். நீங்க எப்பயுமே திருப்தியா இருங்க, சந்தோஷமா இருங்க.
ம்
எப்பயுமே அவர் கூட இருக்காருன்னு மறக்காம இருந்துகிட்டு லட்சியம் நம்ம வந்து முக்தி அடைஞ்சிடணும். நம்ம வந்து அந்த நூத்து நூறு அமைதி நிம்மதி அதுல போய் செட் ஆயிடணும்.
ஆ ஆ
ஆமா, நிம்மதியா அமைதியா பவரா அப்படியே செட் ஆயிக்கணும். எப்பயுமே அமைதியா நூத்து நூறு அமைதியிலேயே செட் ஆயிடணும்.
ஆ
அதான் முக்தி.
ஆ ஆ
முக்தி அந்த நிலையில முற்றுப்புள்ளி வச்சிடணும் அப்படின்னு வெளியே ஒரு லட்சியம் வச்சுக்கிட்டு அதை நோக்கி நீங்க முயற்சி பண்ணும்போது இது எல்லாம் சரி பண்ணுங்க.
ஆ ஆ
உங்க உடம்ப சரி பண்ணுங்க, உங்க மனசை சரி பண்ணுங்க, உங்களோட ஆசைகள் உங்களோட ஆசைகள் எல்லாமே சரி பண்ணிட்டு பண்ணுங்க.
ம் ஆ
அப்ப வந்து இந்த வினாடியிலேயே நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, இந்த வினாடியிலேயே நல்லா திருப்தியா இருப்பீங்க, இந்த வினாடியிலேயே சுகமா இருப்பீங்க.
ஆ ஆ
அப்படியே நிரந்தரமான சுகம், நிரந்தரமான அமைதி, நிரந்தரமான ஒரு பவர், நிரந்தரமான ஒரு திருப்தி, அப்படியே நிரந்தரமான ஒரு பாதுகாப்பு, அப்படியே யாரும் ஒன்று ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க பாட்டுக்கு ஆனந்தமா அப்படியே நிரந்தரமா இந்த வினாடியிலேயே பிரசன்ட்ல நிகழ்காலத்துல இந்த வினாடியிலேயே நீங்க ஆனந்தமா அப்படியே இருக்கணும். அதுதான் உங்க லட்சியம். முக்தினா என்ன? இந்த வினாடியில வந்து நான் சுகமா இருக்கேன், இந்த வினாடியில வந்து நான் வந்து அமைதியா இருக்கேன், இந்த வினாடியில வந்து நான் வந்து நல்லா சந்தோஷமா இருக்கேன்.
ம். ஆ.
அதான் ஒவ்வொரு வினாடியும் நான் சந்தோஷமா இருக்கேன், திருப்தியா இருக்கேன், ஆஹ் கடவுளை வந்து நான் மறக்காம இருக்கேன்.
ஆ. ம்.
முயற்சி பண்ணுங்க.
ஆ.
மறக்காமனா கூடவே இருக்கிறாரு, நம்ம கூடவே இருக்காருன்னு நினைச்சுக்கிறது தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆ. ஆ. ஆ.
கூடவே இருக்கிறாரு இருக்கிறாரு மறந்துட்டா கூட சரி சரி நம்ம கூட இருக்கிறார் நம்ம கூட இருக்கிறார் அப்படி நினைச்சுக்கிறது தான், வேற ஒண்ணும் இல்ல.
ம். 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 ம்.
மறந்துட்டாலும் திருப்பி நினைச்சுங்க, அவ்வளவுதான். சரியா?
ஐயா ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா.
அப்போ ம் அப்படி இருக்கும்போது நீங்க வந்து சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யுங்க.
ஆ.
சரியா?
ம். ம்.
எல்லா வேலையும் சந்தோஷமா செய்யுங்க. அதே மாதிரி சந்தோஷமா தூங்குங்க.
ம்.
இவ்வளவுதாங்க நீங்க செய்ய வேண்டிய அடிப்படையான விஷயம்.
ஆ.
உங்களை நேசிக்கிறீங்க, உங்களை நேசிக்கிறீங்க, உங்க உடம்ப நேசிக்கிறீங்க, உங்களோட சிந்தனைகள் ரொம்ப உயர்ந்த சிந்தனைகள் அதை நேசிக்கிறீங்க, உங்க லட்சியம், உங்க லட்சியத்தை நேசிக்கிறீங்க, உங்க உடம்ப நேசிக்கிறீங்க, உங்க சிந்தனைகளை நேசிக்கிறீங்க, கடவுளை நேசிக்கிறீங்க.
ம். ஆ.
இறைவன் இறை கடவுள் ஒருவரே, புரியுங்களா?
ஆ.
கடவுள் ஒருவரே அப்படிங்கும்போது கடவுளை நேசிக்கிறீங்க, அப்படியே சும்மா இருக்கீங்க, தியானம் பண்றீங்க, எல்லாம் சந்தோஷமா எல்லா வேலையும் செய்றீங்க, சந்தோஷமா தூங்குறீங்க, அப்படியே அழகா ஒவ்வொரு வினாடியும் போயிட்டே இருங்க.
ஆ. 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 ம். ம். ம்.
அவ்வளவுதான்.
ம்.
சந்த அடிப்படை என்னன்னா உங்களை நேசிக்கிறீங்க, எல்லா வேலையும் சந்தோஷமா செய்யறீங்க, சந்தோஷமா தூங்குறீங்க, தான் அடிப்படை.
ஆ. ஆ. ஆ.
இதை மட்டும் செய்யுங்க. செஞ்சு இந்த இந்த அதுவே நான் வந்து சந்தோஷமா இருக்க போறேன்னு ஒரு உறுதி எடுத்துக்கங்க.
ஆ. ம்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் சந்தோஷமா இருக்க போறேன்னு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு, அடுத்தது வந்து ஒவ்வொரு வேலையும் நான் கரெக்டா பண்ணுவேன்.
சரிங்க. ஆ.
எந்த வேலையை செய்யறேனோ அது முழு கவனம் வச்சுட்டு அந்த வேலையில முழு கவனம் செலுத்தி அந்த வேலையை கரெக்டா செய்வேன்.
ஆ. ஆ.
கரெக்டா செய்யறதுனாவே நீங்க சந்தோஷமா செய்யணும் இந்த வேலையை, அதான் முக்கியம். கவலையோட செய்யறது இல்ல.
ஆ. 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 ஆ.
ம் கரெக்டா செய்யறதுன்னா என்ன, மக்கள் வந்து தவறாவே புரிஞ்சுக்கிறாங்க, மிஸ்டேக்கா புரிஞ்சுக்கிறாங்க. அதான் இப்ப பிரச்சனையே. இப்போ ஒரு வேலையை நம்ம கரெக்டா செய்யறதுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம சந்தோஷமா இருந்துட்டு செய்யறோமான்னு பார்க்கணும்.
அதாங்க அதாங்க. ஆ. ஆ.
அடுத்தது வந்து அந்த சரியா செய்யறோமான்னு பார்க்கணும்.
ஆ.
முடிஞ்ச வரைக்கும் நல்லா சிறப்பா நல்ல எந்த அளவுக்கு நம்ம கரெக்டா பண்ணணுமோ அந்த அளவுக்கு கரெக்டா பண்றோமான்னு தான் பார்க்கணும்.
ஆ.
அதான் முக்கியம். இப்போ ஒரு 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 தோசை சொல்றோம், முன்னாடியே எடுத்தா மாவு மாவா பிச்சுக்கும், கொஞ்சம் லேட்டா லேட்டா எடுத்துட்டா கருகி போயிடும்.
ஆ. ஆ. ஆ.
அது மாதிரி நம்ம கரெக்டா செய்யணும். அப்போ அப்ப கரெக்டா யா யாரால கரெக்டா செய்ய முடியும்?
ஆ.
என்ன சொன்னேன்? சந்தோஷமா இருக்கேன்னு உறுதி எடுத்துக்கப்பா.
என்னங்க? ஆ.
சந்த சந்தோஷமா இருக்கேன்னு உறுதி எடுத்துட்டு சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணு.
ஆ. ஆ.
ஆஹ் நூத்துக்கு நூறு நூத்துக்கு நூறு சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணணும்.
ஆ. ஆ. ஆ.
முயற்சி பண்ணும்போது அது எப்படின்னாக்கா அதை கடவுள் மேல நம்பிக்கை வைக்கணும். அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பார்த்துக்குவார். இதுதான் நம்பிக்கை.
ஆ. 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 ஆ.
தெய்வ தெய்வ நம்பிக்கை, தன்னம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை எல்லாம் நம்பிக்கைன்னு சுருக்கமா சொல்லிட்டேன்.
ஆ.
நம்பிக்கைன்னா என்னன்னா அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிறதுல வந்து தெளிவா உறுதியா இருக்கும்போது தான் நமக்கு சந்தோஷமே வரும்.
ஆ. ம். ம்.
அப்ப நான் வந்து கவலைப்பட மாட்டேன், சந்தோ நூத்து நூறு சந்தோஷமா இருப்பேங்கிற உறுதி எடுத்துக்கணும்.
ம். ம்.
அதாவது என்னன்னா வேற மாதிரி சொல்றேன், நீ சந்தோஷமா இருந்தே ஆகணும்.
ஆ.
ஆ ஆ ஆ
சந்தோஷமா இருந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஏதாவது லேசா சின்னதா ஒரு கவலை தூக்கி போட்டோன்னா முடிஞ்சு போச்சு எல்லாம், அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ ஆ
நூத்து நூறு நூத்து நூறு சந்தோஷமா இருந்தே ஆகணும். அப்ப நீ வந்து நான் சந்தோஷமா இருப்பேன்னு உறுதி எடுத்துக்கோ.
ஆ
சரியா?
ஆ ஆ
உறுதி எடுத்துக்கிட்டியா? அடுத்தது வந்து ரெண்டாவது ஒரு உறுதி எடுத்துக்கோ. ரெண்டாவதா ஒரு உறுதி, அதாவது வந்து நான் ஒவ்வொரு வேலையும் நான் கரெக்டா பண்ணுவேன். என்ன அந்த உறுதியை மனசுல நல்லா நல்லா பதிச்சு வச்சுக்கணும்.
ஆ ஆ
நல்லா சங்கல்பத்தை வந்து உறுதியை வந்து நான் ஒவ்வொரு வேலையும் கரெக்டா பண்ணுவேன், சந்தோஷமா வேலை செய்வேன், சந்தோஷமா தூங்குவேன்.
ம் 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 ம்
நல்லா நல்லா வேலை செய்யி, எல்லா வேலையும் நல்லா கரெக்டா செய்யி, நல்லா சந்தோஷமா நல்லா தூங்கு.
ஆ
தூங்கும் போது நல்லா தூங்கு, அந்த நேரத்துக்கு தூங்கணும்.
ம்
இப்ப உடம்புக்கு வந்து சாப்பாடு முக்கியம், தண்ணி தண்ணி குடிக்கணும்.
ஆ ஆ
உடம்புக்கு என்னென்ன தேவை சொல்லுங்க பார்ப்போம். அப்ப நம்ம தூங்கும் போது நல்லா தூங்கணும். உறக்கம் உறக்கம் ரொம்ப முக்கியம்.
ம்
சாப்பாடு வந்து சத்துள்ள உணவு சத்துள்ள உணவு சாப்பிடணும். நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பிடணும், அளவோட சாப்பிடணும்.
ம் ம் ம்
அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் அஞ்சு மணி நேரம் அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். இடையில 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 அது இதையும் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. ஆ
ஆமா, இடையில இடையில சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா வயிறு கெட்டு போயிடும்.
ஆ
வயிறு கெட்டு போனா உடம்பு கெட்டு போயிடும். உடம்பு கெட்டு போனா மூளை மனசு எல்லாமே கெட்டு போயிடும்.
அப்போ சாப்பிட்டோம்னா அஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிடணும்.
ஆமா, அது கட்டுப்பாடா இருக்கணும்.
ஆ ஆ ம்
கட்டுப்படுத்த முடியல, மனசு அது இதையும் அப்படியே பாக்குறதெல்லாம் சாப்பிட சொல்லுதுன்னா இப்போ தீர்ந்து போச்சு, அவ்வளவுதான், நீ க்ளோஸ். மனசு மனசு போக போன போக்குல போனா முடிஞ்சு போச்சு. அதனாலதான் திரு அவை பாட்டி அவை பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க, ம் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம்னாங்க அவை.
ம் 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 ம்
மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னாங்க.
ஆ ஆமாம்.
அதே மாதிரி திருவள்ளுவர் என்ன சொன்னாரு?
ம்
சென்ற இடத்தில் செலவிடா, சென்ற இடத்தில் செலவிடா தீதுரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு.
ஆ ஆ ஆ ஆ
நன்றின்பால் உய்ப்பது அறிவு.
ஆ
உனக்கு அறிவு கொடுக்கப்பட்டிருக்குது, இது நல்லது இது கெட்டதுன்னு தெரியும்.
ஆ
இடையில இடையில சாப்பிட்டா என்ன ஆகுது? வயிறு வயிறு வந்து கெட்டு போறது நல்லா உணர முடியும்.
ம் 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 ம்
அதனால பசி எடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிடு. அப்புறம் இப்ப பசியோட அதே மாதிரி பசியோட இருந்துகிட்டு வேலை அலையக்கூடாது.
சரி.
பசியோட இருந்துகிட்டு கடினமான வேலையோ பசியோடையே அலையக்கூடாது.
ம்
இந்த பசி வந்தா டக்குன்னு சாப்பிட்றதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கணும்.
ம்
புரியுது உங்களுக்கு? பசியோடயே இருந்துட்டு இருக்க கூடாது.
சரிங்க சரிங்க
அதையும் பார்த்துங்க. எல்லாமே ஒரு உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். ஆக மொத்தம் மனசு வந்து உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்.
ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. நான் அப்படியே ரொம்ப அதாவது நம்ம அந்த கெட்ட எண்ணங்களுக்கு வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்தே அடிமையாக இருந்ததுனால சில நேரங்கள்ல அது அதை தாத்தாவே சிந்திக்க தோணுதா?
ம் ம் அது எப்படிங்க தோணும்?
அது மனசா
நீங்க எல்லாம் சரி பண்ணி பாருங்க. சந்தோஷமா இருப்பேன்னு உறுதி எடுத்துக்கங்க.
ஆ ஆ சரி.
நான் வந்து இனி இனி வந்து ஒவ்வொரு வேலையும் நான் கரெக்டா பண்ணுவேன், ஒவ்வொரு வேலையும் நூற்று நூறு கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பா கரெக்டா பண்ணணுங்கிற ஒரு உறுதி எடுத்துக்கங்க.
சந்த ஆ ஆ ஆ ஆ சரி.
மூணாவது மூணாவது ஒரு உறுதி, அதாவது வந்து நான் இனி தவறு செய்ய மாட்டேன்.
ம் ம் ஆ
நான் இனி தவறு செய்ய மாட்டேன்னா சுருக்கமா சொல்றேன், தவறுனா நிறைய இருக்கு.
ஆமாம்,
இப்ப நீங்க கவலைப்படுறதே ஒரு தவறு.
தவறு.
அதே மாதிரி கெட்ட கெட்ட எண்ணங்கள் வருது, வந்துட்டு போட்டோம், அது வரட்டும். நீங்க ஒண்ணு அது பெருசா எடுத்துக்கணும். மனசுனா அது எல்லாமே வரும்.
எவ்வளவு?
பதினஞ்சு ரூபா.
மனசுனாவே பல சிந்தனைகள் வரும், வரதான் செய்யும்.
ஆமாம்.
மனசுல வந்து பல சிந்தனைகள் வந்துகிட்டு தான் இருக்கும். நம்ம தான் வந்து அந்த மனசுல நல்ல சிந்தனைகளை உறுதிப்படுத்திக்கணும்.
ம் ம். ஆ ஆ ஆ.
மனசுல வந்து பல சிந்தனைகள் வந்தா கூட நம்ம வந்து நல்ல நல்ல சிந்தனைகளை கொண்டு வந்து அதுல பதிவா வச்சுக்கணும், அடிக்கடி சொல்லணும். இப்ப உதாரணமா ஏன் சொல்றாங்க ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இது நூறு தடவை சொல்லணும்.
ம். ஆ
என்ன அர்த்தம்? அதை சொல்லி சொல்லி மனசுக்கு பழக்கப்படுத்துறோம்.
ஆ ஆ ஆ.
ஆஹ் அப்ப வந்து அதே மாதிரி அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன் கேட்டுங்களேன்.
ம்.
இப்ப வந்து எல்லோரும் எல்லோரும் இன்புற்று இன்புற்றிருக்க நினைப்பது அல்லாமல் நான் வேறொன்றும் அறியேன் பராபரமே.
ஆ ஆ. ம் ம் ம்
உதாரணத்துக்கு ஒரு எண்ணத்தை கொண்டு வாங்க. இப்ப வாழ்க வளமுடன் சொன்னீங்களா, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், இது ஒரு ஐம்பது தடவை சொல்லுங்க.
ம் ம். ஆமாங்க. ஆமாம்.
அது மாதிரி எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் நான் வேறொன்றும் அறியேன் பராபரமே.
ம் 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 ம்
அது மாதிரி அது மாதிரி ஒரு பத்து தடவை இருபது தடவை சொல்லுங்க. காலை எழுந்த உடனே சொல்லுங்க இதை.
ம் ம்
அது மாதிரி நல்ல ஒரு சிந்தனைகள், நான் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இருப்பேன், நான் சந்தோஷமா இருப்பேன், நான் இந்த தவறுகளே செய்ய மாட்டேன், நான் வந்து எந்த வேலை செஞ்சாலும் கரெக்டா செய்வேன் அப்படின்னு மனசுல நல்லா அந்த எண்ணத்தை வந்து பயிற்சி வச்சுக்கோங்க.
ம் ம். ஆ.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நல்ல நல்ல சிந்தனைகள். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணம் இன்னொன்னு சொல்றேன். இப்போ ஒரு நூறு திருக்குறள், நல்ல திருக்குறளா எழுதுங்க.
ம் ம்.
நூறு திருக்குறளை வந்து மனசுல அப்படியே ஒரு பத்து பத்தா சொல்லி பழகுங்க மனசுக்குள்ளேயே.
ஆ.
புரியுதா உங்களுக்கு?
ம் ம் ம்.
ஓம் நம சிவாய சொல்ற மாதிரி ஒரு ப தினம் பத்து திருக்குறளை வந்து மனசுல திருப்பி திருப்பி ஞாபகமா ஞாபக ஞாபக சக்தி இம்ப்ரூவ் ஆகும்.
ம்.
நல்ல ஞாபக சக்தி இம்ப்ரூவ் ஆகும்.
ஆ ஆ.
ஒரு பத்து திருக்குறள் திருக்குறளை எழுதி அதை அப்படியே மனசுல சொல்லி சொல்லி பாருங்க.
ம்
இது மாதிரி சொல்லும் போது உங்களுக்கு அந்த கெட்ட சிந்தனைகள் வராது.
ம் ம். சூப்பருங்க சூப்பருங்க.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரிலாம் நீங்க பழகணும். அந்த மாதிரிலாம் பயிற்சி நான்லாம் நிறைய செஞ்சிருக்கேன் பயிற்சி. அதனாலதான் நான் மேல மேல உயர்ந்து வந்திருக்கு காரணம். அப்ப வந்து நம்ம அந்த மாதிரிலாம் பயிற்சி, நம்ம நல்ல நல்ல எண்ணங்களை நம்ம கொண்டு வரணும்.
ஐயா.
கெட்ட சிந்தனைகள் வருதுன்னா நல்ல சிந்தனைகளை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா, நல்ல எண்ணங்களை கொண்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களை மேல மேல உயர் உயர்ந்த நிலைக்கு நீங்க போவீங்க. மற்றபடி மனம் போன போக்குல மனசுல கெட்ட சிந்தனைகள் வருதுன்னு அதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருந்தோம்னா மாட்டிக்குவோம், தீர்ந்து போச்சு, கண்டிப்பா மாட்டிக்குவோம்.
ம் ம் ம்.
ம் நம்ம மனசை வந்து நம்ம தான் வளப்ப சரி சரி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு வயல் இருக்கு, தோட்டம் இருக்குன்னா நம்ம தான் வந்து உழவு ஓட்டி அதை அதெல்லாம் இப்போ நல்லா பயிர் நட்டு தண்ணி விட்டு நல்லா சீராக வச்சுக்கணும் தோட்டத்தை. அப்படி இல்லை சும்மா போட்டிங்கன்னா எல்லா முள்ளும் முளைச்சிக்கும்ல.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்போ தோட்டத்தையே நல்லா பண்ணிட்டீங்க, ஆனால் அப்படியே விட்டுறீங்க. இப்போ ஒரு தோட்டம் இருக்கு, நல்லா சூப்பராக பண்ணிட்டீங்க, இந்த நல்லா சூப்பராக இருக்கு தோட்டம், அப்படியே ஒரு ஒரு வருஷத்துக்கு போட்டுருங்க, ஒன்றும் செய்யாதீங்க.
ஆ. ம் ம்
என்ன ஆகும்?
ம் ம். முள் முளைச்சி.
என்னென்ன செடி முளைக்கணுமோ முள்ளு முள்ளு எல்லா முள்ளும் முளைச்சிக்கும், எல்லா முள்ளுமே முளைச்சிரும்.
ஆமாங்க ஆமாங்க. ம்.
முளைச்சி அப்படியே பயங்கரமா இருக்கும். உள்ளே கால் வைக்க முடியாத அளவுக்கு எல்லாம் முள்ளாக தான் இருக்கும். நெறிஞ்சு முள்ளு, கருவேல் முள்ளு, எல்லா முள்ளும் முளைச்சிக்கும், காலே வைக்க முடியாது.
ஆ ஆ ஆ. ஆமாங்க ஆமாங்கய்யா.
அந்த மாதிரி மாறிடும். நல்லா இருந்தது அப்படி மாறிடும். அது மாதிரி அனுதினமும் அனுதினமும் இந்த மனசை வந்து நீங்க பாடம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பக்குவப்படுத்தணும்.
ஆ ஆ ம் ம்
மனசை வந்து அனுதினமும் பக்குவப்படுத்திட்டே இருக்கணும், சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
அப்பதான் அது சரியா இருக்கும்.
ம் ம்
ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அப்படி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மனசை தியானம் பண்ணல, நீ தியானம் முழுமையா முழுமையா தியானம் பண்ணல, மனசு மனசுல மனசை சரி பண்ணி வைக்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பல குழப்பங்களுக்கு குழப்பங்கள் வந்துடும்.
ஆ ம் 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 ம்
அதனால அனுதினமும் இந்த முயற்சியை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
ஆஹ் அதான் சொல்றேன், நீ சந்தோஷமா இரு, நீ வந்து சந்தோஷமா இரு, திருப்தியா இரு.
ம்
ஆஹ் சிவன் கடவுள் வந்து நம்ம கூடவே இருக்கிறாருங்கிறத மறக்காம இரு.
ம்
இதை செஞ்சாவே போதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவ்வளவுதான் சுருக்கம்.
ம் ஐயா, சிவன்னா எப்படிங்க?
ஓகேவா? ம்
என்ன சிவன் என்ன?
கடவுள் தான் இருக்கிற கடவுள் ஒருவர் தானே. சிவன்னா என்ன?
ஆ
ஒருவர் தான் கடவுள்.
ஆ அதான் அதான். ஏன்னா அவங்க முஸ்லீம்.
அவர் மட்டும் தான் இருக்க, வேற எதுவும் இல்ல. அவரை தவிர வேற எதுவும் இல்லவே இல்லை.
ம் ம்
மக்கள் உலகத்துல பல தெய்வங்களை வழிபடுறாங்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு.
ம் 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 ம்
அதெல்லாம் ஒரு பலனும் கொடுக்காது. இதெல்லாம் நிகழ்காலத்துல இப்போதைக்கு ஏதோ செய்யறாங்க.
ம் ம்
அடுத்த கட்டம் ஒரு டெத் ஆயிடுறோம், ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு போகும்போது எந்த பலனும் இருக்காது.
ம் ம்
ஏன்னா இது மாய உலகம். இது வந்து மாயா மாயா ஆட்சி பண்ணுது, மாயா ஆட்சி பண்ணுது, மாயா உலகம். எல்லாமே பொய், எல்லாமே கட்டுக்கதை, நூத்துக்கு நூறு எல்லாமே கட்டுக்கதை.
ம் ம் ம்
இப்போ இப்போ வந்து ஒருத்தர் இப்போ சிவராத்திரியை பத்தி நான் ஒரு விளக்கம் என்னுடைய சேனல்ல போட்டிருக்கேன்.
ம் ம் சரிங்கய்யா.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கேன், அது சூப்பராக போட்டுட்டேன். ஆனால் இந்த வருஷம் நான் எதுவும் போடலை, அதுக்கு ஒரு போஸ்டிங் மட்டும் போட்டு விட்டுருக்கேன்.
ஆ
அந்த வீடியோ வீடியோ லிங்க் கொடுத்து ஒரு போஸ்டிங் போட்டிருக்கேன்.
ம்
ஆனால் வந்து பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள் இந்த உலகத்தில், இந்த தமிழ்நாட்டில் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள் நிறைய நிறைய வீடியோ போடுறாங்க.
ம் ம் ஆ
நிறைய பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சிவராத்திரி அன்னைக்கு நூறு மடங்கு பலன் கிடைக்கும், சிவராத்திரி அன்னைக்கு தூங்காம இருந்தாக்கா சிவராத்திரி அன்னைக்கு தூங்காம இருந்தா நூறு மடங்கு பலன் கிடைக்கும், முக்தி அடைஞ்சிருவீங்க, அதாயிருவீங்க இதாயிருவீங்கன்னு வீடியோ போட்டு வச்சிருக்காங்க எல்லாருமே.
ஆ ம் ம் ஆ ஆமாங்கய்யா.
ஒருத்தர் கூட பாக்கி இல்லை, எல்லா ஆன்மீகவாதி எல்லாருமே எல்லாருமே அது மாதிரி வீடியோ போட்டு வச்சிருக்காங்க.
நேற்று கூட நேற்று கூட ஈஷா யோகா மையத்தில் அவ்வளோ கூட்டம்.
ஆஹ் அது மாதிரி இப்போ எல்லாமே எல்லாமே மாயா தாங்க.
ஆ
பாடுற மாதிரி மாயா மாயா எல்லாம் மாயாங்கிற மாதிரி இந்த உலகத்துல எல்லாமே மாயா தாங்க. பொய்யுங்க, போலி பொய், போலி வேஷம், நடிப்பு, பித்தலாட்டம், ஏமாற்று, ஏமாத்துறது எல்லாமே நூத்து நூறு கட்டுக்கதை. அதனாலதான் நான் சேனல் ஆரம்பிச்சு நூத்துக்கு நூறு உண்மையை மட்டும் சொல்றேன். நூத்துக்கு நூறு உண்மை, அதை மட்டும் நான் என் சேனல்ல பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
ஆ
உண்மை தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை பாருங்க. இல்ல பொய்யிலேயே இருந்துட்டு ஏமாந்து போயிடணும். கடைசியிலானது பொய்யாவே பொய் பொய் போலி நடிப்பு வேஷம், இதுல போய் ஏமாந்து போயிடணும். வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து ஒண்ணும் இல்லாம நாசமா நாசம் அடையணும், அழிஞ்சு போகணும்னா மத்ததுல போங்க. பொய்ய எல்லாருமே பாருங்க, பெரிய பெரிய ஆன்மீகம் எல்லாருமே அதாங்க பண்றாங்க.
ஐயா ஐயா
ஒரே ஒருத்தர் அந்த இதுல வள்ளலார், வள்ளலார்ல இருந்து ஒரே ஒருத்தர் மட்டும்தான். அது நிறைய வள்ளலார் நிறைய சேனல் போட்டிருக்காங்க.
ம்
ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் பாருங்க, அதுல ஒருத்தர் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி வந்து நீங்க சிவராத்திரிக்கு சிவராத்திரிக்கு எப்படி இவ்வளவு முயற்சி எடுத்து சிவனை வணங்குறீங்களோ அதே மாதிரி தினமும் செய்யுங்க.
ம் ஆ ஆ ஆ
தினமும் வணங்குனா தினமும் சிவராத்திரி தான் உங்களுக்கு.
ம்
தினமும் சந்தோஷமா இருக்கலாம், ஒவ்வொரு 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 வினாடியும் சந்தோஷமா இருக்கலாம், சுகமா இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அவர் ஒருத்தர் மட்டும் தான் நான் பார்த்தேன் வீடியோ.
ம் ம் ஆ
அவர் ஒருத்தர் மட்டும்தான் தினமும் சிவராத்திரி, தினமும் இந்த மாதிரி சிவனை கடவுளை தியானம் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒருத்தர் மட்டும் தான் வீடியோ போட்டிருக்காரு.
ம்
மீதி எல்லாம் இந்த சிவராத்திரில அப்படி இப்படி ஒரு நாள் நீங்க பண்ணா போதும், ஒரு நாள் தியானம் கண்ணு முழிச்சு தியானம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படி இப்படின்னு பீலா.
ம் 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 ம்
அதை நம்ம சொந்த அறிவால சிந்திச்சு பார்க்கணும். சொந்த வேற அது நைட்டு பன்னெண்டு மணி டு ஒரு மணியா, அந்த பன்னெண்டு டு ஒன்று தியானம் பண்ணணுமா, அப்ப எல்லாமே கிடைச்சிருமா.
ஆ ம் ம் ம்
இப்ப உங்க வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு ஒரு மின்சாரம் கொடுக்குறாங்க. அப்ப வருஷத்துல ஒரு நாளைக்கு மின்சாரம் கொடுத்தா போதுமா?
ஆ ம் அதுவும் குறிப்பிட்ட நேரம் கொடுத்தா போதுமா?
சொல்லுங்க. வருஷத்துல ஒரு நாளைக்கு மின்சாரம் கொடுத்துட்டு அப்புறம் கட் பண்ணிடலாமா? கட் பண்ணிடலாம். சொல்லுங்க.
ஐயோ ஐயா.
இப்ப கடவுள்னா அவர் எப்பயுமே பவர் கொடுத்துட்டு தான் இருக்காரு.
ஆமா ஆமா
கடவுள் வந்து உங்களுக்கு எப்பயுமே பவர் கொடுத்துட்டு தான் இருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதான் உண்மை. சிவராத்திரிக்கு மட்டும்தான் அவர் இறங்கி வராரா? சிவராத்திரிக்கு மட்டும் தான் பவர் கொடுக்குறாரா? மற்ற சமயத்துல நீ சௌரியத்துக்கு கண்ணா அப்படின்னா இஷ்டத்துக்குலாம் இருக்கலாமா? மன மன போக்குல ஆடலாமா? சிவராத்திரிக்கு மட்டும்தான் நீ கரெக்டா தியானம் பண்ணுவியா? அப்புறம் நீ தியானமே அப்புறம் ஒரு ஒரு வருஷம் வருஷம் போல தியானமே பண்ண மாட்டா, அப்படிதானா?
ஐயா
என்ன பேசுறாங்க முட்டாள்தனம். அதான் சொல்றேன், உன் சொந்த அறிவால சிந்திச்சு பாருங்கிறேன். இவங்க பேசுறதெல்லாம் சரியா? நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இந்த மாதிரி சிவராத்திரின்னு வச்சிருக்காங்க அப்படின்னு வருஷம் ஒரு தடவை, அடா குருட்டு பயலுகளா, வருஷத்துல ஒரு நாளைக்காவது இந்த கடவுளை வந்து வழிபடுங்கடா.
ம் ம்
என்ன வருஷத்துல ஒரு ஒரு நாளைக்காவது இந்த கடவுளை வந்து முக்கியமா நினைச்சு வழிபடுங்க அப்படின்னு தான் சிவராத்திரின்னு வச்சிருக்காங்க.
ம் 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 ம்
நான் சொல்றேன்,
ம் ஆ ஆ ஆ ம்
வருஷம் பூரா அப்படிதான் திரிஞ்சுட்டு இருக்காங்க. என்ன இந்த வருஷத்துல ஒரு நாளைக்காவது அதெல்லாம் வந்து எல்லாருமே எல்லாம் சேர்ந்து அந்த வழிபடட்டும் சிவனா அப்படின்னு தான் சிவராத்திரின்னு வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அதான் நான் சொல்லுவேன், அதான் உண்மை. இல்லைனாக்கா சுத்தமா சிவனை நினைக்க கூட மாட்டாங்க, வருஷம் பூரா எப்பயுமே நினைக்க மாட்டாங்க. அப்படியே இந்த உலகத்துல பணம் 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 பணம்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ஐயா
மற்ற விஷயங்கள்லாம் கடவுளை பத்தியோ வேற எதை பத்தியும் சிந்திக்கவே மாட்டாங்க.
ஐயா ரொம்ப உங்களை சந்திச்சது கடவுள் அருளால, இறையர்களால நான் வந்து அப்படியே ரொம்ப நல்ல ஒரு விஷயங்க ஐயா.
ம்
ஐயா என் பேர் சுந்தர், தஞ்சாவூர்னு சேவ் பண்ணிக்கங்கய்யா.
சில பேர் வராங்கன்னு வச்சுக்கோ, ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் முக்தி அடையணும்னு ஆசைப்படுறாங்க. அது என்ன பண்றதுன்னு தெரியலன்னா, முக்தினா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. முக்தினா முக்தினா என்னன்னு தெரியாது. முக்தினா என்னன்னு தெரிஞ்சுங்க. ஓப்பன் வேற மாதிரி சொல்றேன். முக்தினா இந்த வினாடியே சுகமா இருக்கிறது, இந்த வினாடியே நல்லா பவரா இருக்கிறது, இந்த வினாடியிலே நூத்து நூறு அமைதியா நூத்து நூறு சந்தோஷமா இருக்கிறது, சரிங்களா? அதுதான் முக்தி. அதுதான் ஜீவன் முக்தினா அதுதான் முக்தினால அதுதான். அப்புறம் வந்து சொர்க்கம்னு சொல்றாங்கல்ல, சொர்க்கம் எங்கேயோ இருக்குது இருக்குதுன்னு, இதுதான் சொர்க்கம். இந்த மாதிரி சுக சுகமா சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறது தான் சொர்க்கம். வேறெல்லாம் சொர்க்கலோகம் மேல இருக்குது, இந்திரலோகம், அதெல்லாம் இங்க இல்லவே இல்லை. அதுதான் மூட நம்பிக்கைன்னு சொல்றது இதுதான். நம்ம வந்து கோயில இப்ப எல்லாமே இப்போ ஒண்ணும் இல்லைங்க. இப்போ வந்து இப்போ வந்து இந்த நேற்று வந்து சிவராத்திரி, நேற்று சிவராத்திரி கொண்டாடினாங்க. நாடே கொண்டாடுது, இந்தியாவே உலகமே கொண்டாடுதுன்னு வச்சுக்கோங்க. உலகமே சிவராத்திரி கொண்டாடுது, சிவன் சிவன்ட்டு எல்லாரும். அப்படிங்கும்போது அந்த ஒரு நாள்ல வந்து சிவன் வந்து க இறை சக்தி, அந்த பவர் வந்து ஏதோ ஒரு பவர் அவன் ஆளாலும் சொல்றான், ஈத்தர் ஈத்தர் ஈத்தருங்கிறான். என்னன்னு தெரியல. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் வருமா. ராத்திரி சிவன் ராத்திரி ராத்திரி இரவு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள தான் பயங்கர பவர் வருதான். அப்ப அந்த சமயத்துல வந்து நல்லா முதுகு நேரா வச்சுட்டு உட்காந்துருக்கணுமா, கண்ணு முழிச்சுக்கிட்டு. அப்ப வந்து நூறு மடங்கு பவர் வருது, நூறு மடங்கு வருது. அந்த சிவன் ராத்திரியில நீங்க கண்ணு முழிச்சிருந்தாக்க முக்தி அடைஞ்சிருவீங்க, ஏகப்பட்ட பலன் இருக்குது. ஆகோ ஓஹோ, அவன் பாட்டு அவ அவன் ஒரு பீலா விடுறான். அப்படிலாம் சொன்னாதான் இந்த மக்கள் வந்து அது என்னன்னா சுருக்கமா அப்படிலாம் சொன்னாதான் இந்த மக்கள் எல்லோரும் அந்த ஒரு நாளைக்காவது சிவனை வழிபடுவாங்க. ஆர்வமா நிறைய கிடைக்குது, நூறு மடங்கு இருநூறு மடங்கு இவ்வளவு பலன் கிடைக்குதாம்ல. அப்பனா நம்ம கண்ணு முழிச்சு இருந்து சிவனை நினைக்கணும், சிவனை தியானம் பண்ணணும், கண்ணு தூங்காம இருந்து சிவனை நினைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பதான் அது மாதிரி செய்வாங்க. அதுக்காகத்தான் அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. ஆகோ ஓஹோன்னு நிறைய கிடைக்கும் அப்படி இப்படின்ட்டு. வருஷம் பூரா கிடைக்காதானே. இப்ப உங்க வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு மின்சாரம் கரண்ட் ஒரு நாளைக்கு கொடுக்குறேன், வருஷம் ஒரு நாளைக்கு கொடுத்துட்றேன், மீதி நாள்ல கட் பண்ணி விட்டுறா ஒத்துக்குவீங்களா? சொல்லுங்க, ஒத்துக்குவீங்களா நீங்க? ம் அப்படின்னா ஒரு நாளைக்கு தான் இந்த பவர் கொடுக்குறாராம் சிவன், அப்புறம் கொடுக்க மாட்டாரா? ஒரு நாளைக்கு நான் ஃபுல்லா நூறு மடங்கு கொடுக்குறாருப்பா. அது ராத்திரி பன்னெண்டு டு ஒன்னா, அந்த பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் முடிச்சிருந்தா போதுமா, அந்த ஒரு மணி நேரம் முடிச்சா கூட போதுமா அப்படிங்கிறான். அப்ப ஒரு நாளைக்கு இந்த நூறு மடங்கு ஃபுல் ஃபுல்லா பவர் கொடுக்குற அந்த சிவன் மற்ற நாள்ல எதுவும் கொடுக்க மாட்டாரான்னு கேக்குறேன். சொந்தமா உனக்கு ஒரு அறிவு இருந்தா, சொந்தமா உனக்கு அறிவு இருந்தா நீ யோசனை பண்ணணும்ல. ஏன் இப்படி சொல்றாங்க, ஏன் இப்படி இவ்வளவு சிவராத்திரி இந்த அளவுக்கு ஆக ஓஹோன்னு நூறு மடங்கு பலன் வருது, நூறு மடங்கு பலன் வருதுன்னு சொல்றாங்களே, என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கணும்ல. அந்த மாதிரி சொன்னாதான் ஏதோ இந்த அளவுக்கு மக்கள் கொஞ்சம் வணங்குற நினைக்கிறாங்க, வழிபடுறாங்க. அப்படி சொல்லலைன்னா வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட சிவனை வணங்க மாட்டாங்க. சொல்றது புரியுதா உங்களுக்கு? வருஷத்துக்கு ஒரு தடவை கூட சிவனை யாரும் நினைக்க கூட மாட்டாங்க. அவங்க பணம் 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 பணம்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒண்ணு பணமா இருக்கலாம், வேற ஏதோ ஒரு லட்சியம், அதை நோக்கி தான் ஓடுவாங்களே தவிர கடவுளையோ இறைவனையோ சிவனையோ நினைக்கவே மாட்டாங்க. அதனாலதான் வந்து வருஷத்துல ஒரு நாளை வச்சு அதுல வந்து அவ்வளோ நல்லது இருக்கு, அவ்வளவு விசேஷமா இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் அந்த சிவனை நினைக்க வைக்கிறாங்க. அப்படி சொன்னதை நினைப்பாங்க, இல்லைன்னா நினைக்க யாருமே நினைக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அதுக்காக தான் அப்படி வச்சிருக்காங்க. இப்ப தீபாவளிங்கிறோம், தீபாவளி தீபாவளினா தீபாவளி அன்னைக்கு தானே எல்லாரும் கொண்டாடுறாங்க. தீபாவளினா ஒண்ணு வைக்கலன்னு வச்சுங்க, என்ன செய்வாங்க? யாரும் தீபாவளி கொண்டாட போறது இல்ல.
சொல்கிறது புரியுது உங்களுக்கு?
ம்.
தீபாவளி எதுக்கு கொண்டாடுறோன்னு அவங்களுக்கு தெரியாது. அது கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ம்.
தீபாவளி தீபாவளி எதுக்கு கொண்டாடுறோம், அது என்ன அர்த்தம்னு சொல்லி கூட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன்.
ம். ம். ம்.
தீபாவளிக்கு முத நாள் போட்டிருக்கேன்.
ம். ம். ம்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ம்.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப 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 இனிப்பான செய்தி. நாங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக இரண்டு நிமிடம் செய்யக்கூடிய கிரியா யோக பயிற்சி கொடுக்குறோம். இதை வந்து நேரில் நேரில் வந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். காலை காலை எழுந்த உடனே இந்த இரண்டு நிமிட கிரியா யோகா பயிற்சி செய்கிறதுனால, இரண்டே இரண்டு நிமிடம் இந்த பயிற்சி செய்கிறதுனால நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது, எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை வந்து ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியும். இந்த பயிற்சி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் எப்போ செய்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்புல நோயாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் இந்த பயிற்சி ஒரு ஒரு நிமிஷம் செஞ்ச உடனே உடனடியான மாற்றம், உடனடியான வெற்றி ஏற்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் உடனடி தீர்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you. மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரிதான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.